எல்லாம் சேது நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேரலை வந்திருக்கோம். என்ன காரணம்னா, நம்மளுடைய ஃபாலோவர்ஸாக இருக்கட்டும், சப்ஸ்கிரைபராக இருக்கட்டும், நம்மளை பின்தொடர்றவங்களாக இருக்கட்டும், இந்த காணொலியை கண்டிப்பாக பார்க்காம இருந்திருக்க மாட்டீங்க. அவரை பார்க்க தான் நம்ம வந்திருக்கோம். இந்த கோவில் உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். முழுக்க சிதிலமடைஞ்சு கிட்டத்தட்ட ஒரு இடிந்து முழுவதும் இடிந்த நிலையில் கோபுரம், ராஜகோபுரம் மட்டும் எவ்வளோ ஒரு கம்பீரமாக நிற்கிது பாருங்கள். நான் காட்டுறேன் பாருங்கள். அந்த கோவில் உள்ள வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வருடம் ஆக போகுதுங்க. மாதத்தோட ஒரு வருடம் ஆக போகுது. ஒரு வருடத்துக்கு முன்னாடி இந்த கோவில் உள்ள நம்ம போயிருப்போம். கோவிலை தான் பார்க்க போனோம். அப்புறம் தான் வந்து தெரிஞ்சது, உள்ள ஒரு ஐயா பல ஆண்டுகளாக வந்து பார்த்திங்கன்னா யாரும் இருக்க முடியாத ஒரு சூழலில் ஒரு ஐயா இருக்கிறான்னா ரொம்ப ஆச்சரியமாகி அந்த காணொளி கிட்டத்தட்ட ஒரு 20 லட்சம் மக்களுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பார்த்த ஒரு காணொளி. இன்றைக்கி நம்மளுடைய பணிகள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அரியலூர் மாவட்டம் வாரணவாசியில் இன்றைக்கி மேற்கூரை அமைக்கும் பணி நடந்துக்கிட்டு இருக்குது. அது இன்றைக்கி முடிஞ்சால் தான் நான் வீட்டுக்கு போவேன். அதனால் சரி அப்படியே நம்ம சாப்பிடலான்னு அரியலூருக்கு வந்தப்போ அப்போ தான் ஞாபகம் வந்துச்சு, இங்க ஒரு ஐயா இருக்கார். அவர் யாருக்கிட்டையும் உணவு வாங்கி சாப்பிட மாட்டார். நம்ம போன முறை வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு தீபாவளி அப்போ ஒரு ஆடை உணவு கொடுக்குறப்ப எவ்வளோ தூரம் ஓடியெல்லாம் கொடுத்தோம், அவர் வாங்கலை. நம்ம நண்பரோடு வந்து கொடுத்துருந்தோம், நிறைய நண்பரோடு வந்திருந்தோம். இன்றைக்கி எதுவும் சடனாக டக்குன்னு தோணுச்சு இந்த மாதிரி, சரி நம்ம சாப்பிட போகும்போது இங்கே தானே எதிர்ப்புறம் தான், அந்த அரியலூர் பக்கத்துலேயே குறிஞ்சேரி கரைன்னு ஒரு குளம் இருக்குது. அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஐயா இருக்கார். சரி அவருக்கும் வாங்கி கொடுப்போம், வாங்காட்டாலும் பரவாயில்ல அங்கே வச்சுட்டாவது வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. சரி நேரிலேயே போடுவோம், எந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அதுக்கு முன்னாடி இந்த கோவிலையும் பாருங்கள், எத்தகைய ஒரு சூழலில் இருக்குது. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா சாலை, சரிங்களா? அந்த மேடு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் சாலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஏரி இருக்குது. அங்கே தெரியுது பார்த்திங்கன்னா ஒரு கட்டடம். அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ காசி விஸ்வநாதர் இருக்கார். இந்த கோவிலில் இருந்த சாமி இப்போ அங்கே இருக்கார். இந்த குளத்தில் வந்து பார்த்திங்கன்னா காசியை விட வீசம் கூட அப்படிம்பாங்க. இந்த குளத்தில் நம்ம குளித்தாலும் இந்த நீரை எடுத்து நம்ம தலையில் தெளித்தாலோ நமக்கு இருக்கிற நோய் நொடிகள் தீரும்னு சொல்லி காலங்கள் போய் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணியை தொடவே ஒரு இது இல்லாமல் போயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நிலை இருக்குது.
தண்ணி தெரியல.
குளம் இப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவில் அதை விட ஒரு மோசமான நிலையில் இன்று வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அதில் இருக்கிற சுதை வடிவங்களை ஒருபோதும் நம்மளால் கடந்து போக முடியாது. அழகாக இன்றைய வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அதில் ரொம்ப எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சிற்பம் வந்து இருக்குது, சரிங்களா? இங்க பாருங்க, கடலில் அமுதம் கடையிறது கேள்விப்பட்டிருக்கீங்களா? போன முறை கொஞ்சம் நல்லா இருந்தது, இந்த முறை பாருங்கள்
பார்த்துருவோம். முள் அதிகமாயிருச்சு.
காட்ட முடியுதான்னு தெரியல, இருந்தாலும் பார்ப்போம். இங்க பாருங்க, முடியாது, தெரியல, அந்த அளவுக்கு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இதாக ஆகிருக்கு.
தெரியுதா?
இதுக்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒரு மனுஷனாக ஒரு இயல்பாக இருக்கிறவங்களால உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இருக்க முடியாதுன்னு நான் போன முறை சொல்லியிருப்பேன். ஆனால் அதுக்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா அவர் இருக்கார். நிலை அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா இதுக்குள்ளே நாங்கள் முதல் முறை வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து எங்களை கேட்டாங்க, இங்கே பொங்கல் வைக்க கோயிலுக்கு பொங்கல் வைக்க வந்தவங்க கேட்டாங்க, நீங்களாம் இன்னும் உயிரோடு தான் இருக்கீங்களான்னு.
இருக்காடா?
அவங்க விளையாட்டுக்கு கேட்டாங்களா எப்படி கேட்டாங்களான்னு தெரில. உள்ள மிகப்பெரிய ஒரு வெள்ளை நாகம் இருந்தது, நீங்கள் எப்படிப்பா இருந்தீங்கன்னு. இப்போ நான் இந்த கோவிலுடைய பின்புறம் காட்டுறேன், அதை பார்த்து உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். எத்தகைய ஒரு அழகான கோவில். நீங்கள் நேராக பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இருட்டாக இருக்குது பாருங்க அங்கே நடுவில், அதுதான் வந்து கருவறை. சரிங்களா? கருவறை இன்னமும் நல்லா இருக்குது. ஆனால் மற்ற இது வந்து ஒரு ராஜகோபுரம் கொண்ட ஒரு மிகப்பெரிய அழகான ஒரு கோவிலுங்க. இந்த இடம்லாம் சுத்தமாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் அவர் தான் பண்ணி வச்சது. சரிங்களா? அவர் எங்கே இருக்காருன்னு தெரியல.
துணி அதிகமாக இருக்குல்ல போன தடவை பார்த்தத விட இந்த தடவை.
ஆமாம், எல்லாத்தையும் இங்கே பாருங்கள், தூக்கி எல்லாத்தையும் வெளியில் வீசியிருக்காருன்னு நினைக்கிறேன். அந்த குப்பையாக இருந்த எல்லாத்தையும் தூக்கி வீசியிருக்காரு பாருங்க. நானே பார்த்து தான் போகணும், ஏன்னா யாரையும் தொந்தரவு பண்ண கூடாது.
பார்ப்போம்.
இருந்தாலும் அவர் உணவு கொடுத்தா சொல்லி நம்ம செல்வம் ஐயா இருக்கார் பார்த்தீங்கன்னா, நம்ம சிவனடியார். அவர் வந்து ஐயா எப்போல்லாம் நீங்கள் வரீங்களோ அந்த வந்து பூஜைகள்.
சவுண்டு கேட்டுச்சா? போ.
இங்கே வந்தப்போ எனக்கு வித்தியாசமான அனுபவங்கள் வந்து நேர்ந்ததுங்க.
எப்போவுமே இங்கே வரப்போ அந்த ஸ்மெல் மட்டும் அடிக்காதுடா. ஸ்மெல்லு நார் வெளில தான் இருக்கும் தவிர உள்ள ஸ்மெல்லு இருக்காது. போன தடவை லெஃப்டில் இருந்தார், ஃபஸ்ட் டைம் ரைட்டில் இருந்தார்.
கோவில் பாருங்கள்.
நம்ம ரெண்டு தடவை பார்த்துருக்கோம் அந்த ஐயாவை.
போன முறை நான் அந்த கருவறைக்குள்ளே உள்ளே போகும்போது சட சட சடன்னு இந்த பக்கத்து ஏதோ ஓடுச்சுங்க. அந்த வீடியோவில் இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா தெரியும், அதை நான் ஃப்ரண்டேஜில் போட்டிருப்பேன். கோவிலுடைய கற்களை பாருங்கள், தூண்களை பாருங்கள். நம்ம அரியலூர் டவுன்லேயே தாங்க இருக்குது. அதாவது கட்டடங்கள் இருக்கிறது மட்டும் டவுன் கிடையாது, இதுவும் டவுன் தான். அந்த கட்டடத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு குறிஞ்சேரிக்கரைன்னு ஒரு ஏரி இருக்குது. அந்த ஏரிக்கரையில் தான் இந்த காசி விஸ்வநாதர் சாமி இருக்கார். பல பேர் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் ஒரு முறை நம்ம இந்த கோயிலில் நிறையா நான் பார்த்தேன். ஊதுவத்தி வாசமாக இருக்கட்டும்,
துணி அதிகமாகிட்டு இங்கேயுமே போட்டிருக்காரு.
பாருங்க எப்படியாப்பட்ட ஒரு கோவில்.
பார்ப்போம், இது பார்ப்போம்.
அவரை கூப்பிடவும் முடியாது.
ஃபஸ்ட்டு பார்ப்போம். இது
அவரை கூப்பிட்டா திட்ட செய்வார். மனசு கேட்கல, நினைவு வந்துருச்சு சாப்பிடும் போது. சரி கொண்டு வந்து கொடுத்துட்டு இல்லையா.
இங்கே இல்லை, அப்போ அங்கே பார்க்கணும்.
இங்கே தான் பார்த்தீங்கன்னா போன முறை ஒரு முறை பார்க்கும்போது இங்கே இருந்தார். அவர் இருக்க இடம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இங்கே பாருங்கள், ஒரு மனுஷன் எப்படி இங்கே படுத்திருப்பார் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? ம், டேய் பார்த்து போ.
ம்.
இங்கே பாருங்க, இப்போ நான் பகல், ஆனால் என்னாலே வந்து உள்ளே போகிறதுக்கு நான் யோசிப்பேன். அங்கே என்ன இருக்குன்னு நீங்களே பாருங்களேன். பாம்பு தோல், அதோடைய பட்டையை பார்த்தீங்கன்னாவே தெரியும் அதனுடைய வயது. ஒரு பாம்போடைய வயது, அதனுடைய அந்த பாம்பு சட்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த சட்டையோடைய அந்த பட்டையை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அது எந்த அளவுக்கு பட்டைகள் பெருசாக இருக்கோ அந்த அளவுக்கு பாம்பு வயது முறிந்தது, ரொம்ப பெரிய பாம்புன்னு அர்த்தம். நம்ப மாட்டீங்க, அவர் படுக்கிற இடம் அதுதான். இங்கே தான் அவர் படுத்திருப்பார். உங்களுக்கு தெரியுதுங்களா கொஞ்சம் சுத்தமாக இருக்கிறது? அங்கே தான் அவர் படுத்திருப்பார். அதனால தான் நான் கொஞ்சம் அவரை கொஞ்சம் வித்தியாசமாக சொல்லியிருப்பேன்.
கரெக்டாக அந்த கோபுரத்து மேலே அந்த கோயிலில் உட்காந்துட்டு அங்கேயும் இல்லை.
இதுதான் இது முழுக்க வந்து கோவில் தான். இதில் அவர் எங்கே வேணாலும் படுத்திருப்பார். இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம உள்ளால போயிட முடியாது. நம்ம இப்போ ஆட்கள் வந்தது நம்ம வந்தது தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அவர் வந்து கொஞ்சம் முணமுணக்க ஆரம்பிச்சிருவார். அவருடைய சத்தம் தானாக கேட்க ஆரம்பிக்கும். வவால் உள்ளே போகுது பார்த்தீங்களா, உள்ளே போவோம், வெளியில் வரும். இதுவும் அவர் படுக்கிற ஒரு அறை. அப்புறம் இந்த திருமணியை போன முறை கூட காட்டியிருப்பேன். முழுசாக கரங்கள், முகம், தலை சிதைக்கப்பட்ட நிலையில் ஒரு சிலை. இங்கேயும் அவர் படுத்திருப்பார். உங்களுக்கு தெரியும், அந்த பள்ளமாக இருக்கிற இடம் தான் அவர் படுத்தது. இங்கே ஒரு அறை இருக்கும். இந்த அறைக்குள்ளே அவர் படுக்கிற அந்த இடம் இருக்குது.
அடுத்து போ.
இந்த பாருங்கள், இதுலேயும் படுப்பார்.
இருக்காரா?
இல்லை, மற்ற கோயிலுக்கு போனால் கூப்பிடுவோம்ல, அந்த மாதிரிலாம் அவர் கூப்பிடலாம் முடியாது. கோவிலுக்கு வெளியில் நின்றுக்கிட்டு ஐயா வாங்க அப்படிலாம் கூப்பிட முடியாது.
ரெஸ்பான்ஸ் இருக்காது. ரெண்டாவது யாரும் வராதிங்க, சாப்பாடெலாம் வாங்கிட்டு இந்த மாதிரி மெயினாக.
ஆமாம், யாரும் அந்த மாதிரிலாம் வந்து கொடுக்காதீங்க. நம்ம ஐயா செல்வம் ஐயாவை இவருக்கு பர்மனெண்ட்டாக சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்கேன். அவரும் கிட்டத்தட்ட ஒரு வருடங்களாக கொடுத்துக்கிட்டு இருக்கார். இதுதான் அம்மன் சன்னதியாக இருந்திருக்கணும். பாருங்க, சிவனுக்கு அது கொடுத்துருக்கு. இதுதான் அம்மன் சன்னதி. அதாவது சன்னதிகள் எல்லாமே நல்லா இருக்குது. ஒற்றை கல்லில் நிற்கும். எவ்வளோ பெரிய ஒரு இது பாருங்க.
போன தடவை இந்த தடவை செடி ரொம்ப அதிகம்.
இல்லை, அப்படியே தான் ரொம்ப இதாகிடுச்சு. இந்த ஐயாவை பார்க்க முடியுமான்னு தெரியல, இல்லாட்டாலும் சாப்பாடை வச்சுருவோம், சரிங்களா?
அவரோட இடம் இதுதானே, அங்கேயே வச்சு.
ஆமாம், அவரோட இடம் இதுதான்.
ஒரு பயங்கரமான இடம் தெரியுங்களா? ரோடு அதுதான். கண்டிப்பாக
பார்த்து போ. ஏறிச்சா முள்ளு? அங்கிட்டு போய் காலை.
என் சவுண்டை கேட்டாலே தெரியும் நம்ம முள் ஏறிடுச்சா இல்லைன்னு.
அதான் கேட்குறேன், நீ பாதுனா
ஏறலைன்னா தானே அதிசயம். எனக்கு கால் வைக்கிற இடம் எல்லாமே முள்.
வந்துட்டார்.
அவர் இருக்கிற இடம் இது இங்கே இருப்பார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவர் இருக்கிற இடம் இதுதான். அவர் படுக்கிற அந்த இடம் மட்டும் பார்த்திங்கன்னா பார்க்க சுத்தம் பண்ணி வச்சுருப்பார். நான் செல்லை பார்த்துக்கிறேன். இல்லை, இந்த அறையில்
இல்லை பா,
பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் முதல்ல ஆச்சரியப்படுவீங்க. இருக்காரா?
இரு நான் பார்க்குறேன். இல்லை,
இல்லை. சுற்று மண்டபத்தோடு அமைச்ச ஒரு கோவிலுங்க. ரொம்ப அழகான ஒரு கோவில். சுற்று மண்டபம் தான் இடிஞ்சு கிடக்கிற அந்த அதுதான் இப்போ அதிகமாகவே தெரியுது. இப்போ நம்ம இருக்கிறதுலாம் சுற்று மண்டபம். சுற்று மண்டபம் வச்சு ஒவ்வொன்றுக்கும் ஒரு தனி சன்னதி வச்சு சாமிகள் இருந்திருக்கிறாங்க. ஒரு கிணறு, கிணறுல இப்போ தண்ணி இல்லை.
தண்ணி
ஆனால் கிணறு முழுக்க வந்து பார்த்திங்கன்னா சுற்று வளையங்கள் எல்லாமே கருங்கல்லால் பண்ணப்பட்டிருக்கு. நான் போன முறை ரொம்ப அதிசயமாக சொன்னது வந்து பார்த்திங்கன்னா, இங்க பாருங்க, இந்த தூணினுடைய கல்லோடைய நிறத்தை சொல்லியிருப்பேன். மற்ற கல்லுக்கு இந்த கல் எவ்வளோ வித்தியாசப்பட்டிருக்கு பாருங்க. அப்புறம் போன முறை வந்தப்போ இங்கே யாரோ ஏதோ மந்திரிச்சு வச்சுருந்தாங்க. இந்த இடத்துல
ஒரு கயிறு மஞ்சள் கலர்ல இருந்துச்சு.
ஒரு தகடு மாதிரி மந்திரிச்சு மடித்து வச்சுருந்தாங்க. எதுக்காக அப்படி வச்சுருந்தாங்கன்னு தெரியல. இதுதான் சிவன் இருந்த கருவறை, அவருடைய விமானம்.
சரி,
வெளிப்புற சுவர் உளுந்த நிலையில் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இருக்குது. நீங்கள் பார்க்குறது உள்புற சுவர். கோவில் ரொம்ப கச்சிதமாக ஒரு சிறிய அளவில் ரொம்ப நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா கட்டப்பட்டிருக்கு. நான் ஏன் இங்கே பாருங்கள், இந்த கல் பாருங்கள், இந்த ஒரு கல் எந்த அளவுக்கு ஒரு பிரைட்டாக இருக்குது பாருங்கள். அந்த கல்லெல்லாம் பாருங்களேன், மற்ற கல் எல்லாத்தையும் பாருங்களேன் எவ்வளோ கருப்பாகிடுச்சு. இந்த கல் கிட்டத்தட்ட நான் பார்த்தே ஒரு வருடத்துக்கு மேலே ஆகுது. இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு மஞ்சள் நிறத்தில் வந்து மாறவே இல்லை.
அதை ஆட்ட முடியாதா? அதே பொசிஷன் மரமாக அப்படியே நிற்கிது பாரு.
அதை ஏன் நம்ம ஆட்டிக்கிட்டு? இது எல்லாம் முழுமையான ஒரு கருங்கல்லான்னு பார்த்தீங்கன்னா இது கருங்கல் கிடையாது. உங்களுக்கு நல்லா காட்டுறேன் பாருங்கள். இது ஒரு வகையான அரியலூரில் கிடைக்கிற ஒரு வகையான கல், சரிங்களா? இந்த கடல் படிவம் இங்கே இருந்ததற்கான அடையாளங்கள் இந்த கல்லுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரியும். உங்களுக்கு எங்கேயா தெளிவாக காட்டுறேன் பாருங்கள்.
யாராவது வந்து கேட்டால் அவங்கள்ட்ட கேட்கலான்னு பார்க்குறேன், யாரும் வந்து கேட்க கூட மாட்றாங்க.
இங்கே தான் ஆளே வர மாட்டாங்களே.
என்னப்பா பண்ணுறீங்க உள்ளே அப்படின்னு.
எனக்கு தெரிஞ்ச அந்த ஐயாவுமே இப்போ இல்லைன்னு நினைக்கிறேன். கரெக்டாக அந்த ஐயா பூஜை பண்ணுவார், அவர் இல்லைன்னு நினைக்கிறேன். பார்த்தோம், பார்த்துப்போம்.
அப்புறம் கோபுரத்து மேலே படுத்திருப்பார். இந்த விமானம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த விமானத்துக்குள்ளே படுத்திருப்பார். எப்படி ஏறுறது?
அப்படியே அங்கிட்டு வழி இருக்கான்னு பாரு.
நீ பார்த்து வரியா? நான் போகிறேன்,
ம், இந்த வரேன். இதை கொடுத்துட்டு கூட போனா அதை இது பண்ணுறேன். நான் பிடிக்கிறேன்டா குட்றா. ஏடு பார்த்து போ. கிளாதார் வா.
பார்த்து வா.
ம், வந்துட்டான் வந்துட்டான்.
கை கொடுக்குறியா?
ஆ ஒன்றும்
பாருங்க, மேலே அந்த கோயிலுடைய கட்டுமானம் எந்த அளவுக்கு மேலே ஒரு அடர்த்தியை கொடுத்துருக்காங்க பாருங்க. கிட்டத்தட்ட 2 அடிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மேலே தளம் வந்து போடப்பட்டிருக்கு. 2 அடிக்கு மேலே. விமானம் இன்னும் பூச்சோட எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இந்த கோவில் அழிஞ்ச நிலையை பாருங்கள். ரோடு மட்டத்துக்கு கோவில் வந்து புதஞ்சிருச்சு பாருங்கள். அதான் ரோடு, சரிங்களா? அது ஏரி ரோடு. ஏதாவது ஒரு வண்டி போகும், காட்டுறேன் பாருங்க.
வருது.
இந்த வண்டி போகுது பாருங்க, அதான் ரோடு, சரிங்களா? அந்த ரோடு மட்டத்துக்கு கோவிலோடைய கீழ் ஸ்தலங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புதஞ்சிருச்சு. இன்னும் சுதை வடிவங்கள் எதுவும் வந்து பார்த்திங்கன்னா அழியவே இல்லை பாருங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிக்கிட்டு இருக்குங்க.
தோல் உரியிற மாதிரி உரியுது எல்லாமே.
உறிஞ்சிக்கிட்டு இருக்கு.
போ.
முதல்ல நீங்கள் பார்த்து சொல்லுங்கள் உள்ளே என்ன இருக்குன்னு. கேமரா மட்டும் உள்ளே விட்றேன், பார்த்து சொல்லுங்கள். அப்படி இந்த சைடு எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம்
உள்ளே போவோம் வா. வா. இங்கே பாருங்க விமானம், அந்த கலசங்கள் இருக்கிற அந்த இது தெரியுதுங்களா?
ம் ஹோல்ஸ்.
இங்கே பாருங்க, 1 2 3 4 மேலே இருக்கிற கலசங்களோட இதுங்க. நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்களா? அந்த விமானம் முன்னாடி ராஜகோபுரம் இருக்குது பார்த்தீங்களா? அது உள்ளே எவ்வளோ நேர்த்தியாக கட்டியிருக்காங்க பாருங்க. உள்ள செங்கற்களுடைய அந்த கட்டமைப்பு. இது முழுக்க முழுக்க செங்கல்லால், சுட்ட செங்கல்லால், சுண்ணாம்பால், சுதை வடிவங்களால் ஆன ஒரு ராஜகோபுரம். இது உள்ள எவ்வளோ பெரிய இடம் இருக்குது பாருங்க. ஒரு பெரிய இடம். ரொம்ப கிட்டத்தட்ட இதில் ஒரு 10 பேர் 20 பேருக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா படுக்கலாம். அவ்வளோ பெரிய இடம்.
இதுலேயும் அவர் படுத்திருப்பார் கரெக்டாக.
இதுலேயும் அவர் படுத்திருப்பார்.
இதுலேருந்து காமிங்க, அது ஒரு வியூவே சூப்பராக இருக்கும் பார்க்குறப்ப.
இன்றைக்கி அவர் இல்லை. இங்கே பாருங்க கோவிலுடைய வெளிப்புறம் இதுலேருந்து எப்படி தெரியுது பாருங்க. இதெல்லாம் அவர் தான் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறாரு. இந்த இதெல்லாம் இந்த வழியாக தான் நம்ம வந்தோம்.
நம்ம இப்போ இருக்கிறது இங்கே விமானத்தில்.
சிற்பம் இதுலேருந்து காமிக்க முடியாது. சைடில் அந்த இது சர்வத்தோட சிற்பம்.
இங்கேருந்து உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். இந்த சுதை வடிவம். வெயிட். ஆஹா, கீழே விழுற மாதிரி இருக்குது.
பார்த்து பார்த்து
இருங்க, அப்படியே பாருங்கள். எவ்வளோ அழகான ஒரு சுதை வடிவம் பாருங்கள். எவ்வளோ அழகான ஒரு கோவிலில் பார்க்கவே ஆசையாக இருக்குது. அந்த ஐயாவை தொந்தரவு பண்ணுறதா நினச்சிக்கிட்டு அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா வரமாட்டாங்க.
இங்கே வந்தால் ஒரு திகிலாகவே இருக்கும். எப்போ வருவார் எப்போ என்றாருன்னே தெரியாது.
ஒரு எப்போ என்ன நடக்கும்னே தெரியாது. ஏன்னா திடீர்னு அவர் வந்து நிறையா கல் எடுத்து அடிப்பார். நான் அதெல்லாம் நம்ப மாட்டேன். அவர் அமைதியாக இருக்கிற ஒரு மனுஷன். ஸோ அவரை தொந்தரவு பண்ணுற விதமாக நம்ம எதுவும் பண்ண மாட்டோம். எப்போவும் இல்லை போகுமா,
ம், அப்படியே போக முடியுமா?
அப்படியெல்லாம் போக முடியாது. பழமையான கட்டடத்துக்கு வரும்போது ரொம்ப பொறுமையாக செயல்படணும். இப்போ மேலே இருந்து அந்த கோவிலோட நிலையை காட்டுறேன், எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு காலத்தில் எப்படி சீரும் சிறப்பமாக இருந்த கோவில், ஒரு இயற்கை சூழலில் இருந்த கோயிலுங்க. இந்த கோயிலை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஏரி நீர்நிலைகள் தான். கீழே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கட்டடம், சரிங்களா? இதெல்லாம் வந்து ஒரு கருவறை, அது ஒரு விநாயகர் ஆலயம். நம்ம ஐயாவை பார்க்க ஒன்றும் கிடைக்கல. ஒருவேளை உணவுக்காக எங்கேயும் போயிருக்காரா, இல்லை யாரையும் கேட்கலாமா அப்படின்னு தெரியல. எப்படி இறங்குறது?
இதை நீ இங்கே பாரு, ஃபஸ்ட்டு கொடு, நீ அங்கிட்டு போ, நான் அப்படியே வந்துட்டு தரேன். ஜம்ப் பண்ணிடாத, செங்கல் முடிஞ்சிடும்.
ஜம்புலாம் பண்ணலடா. நமக்கு தான் கோவில் சதலம் முடிஞ்சிரும்டா. இருக்கிற கோயில் அப்படியேவாது வச்சிருக்கணும்.
பார்த்துறங்க பார்த்துறங்க. ம்,
இரு வரேன்.
நீ இறங்கி இறங்கி, நான் இது பண்ணிட்டு அப்படியே ஒரு ஜம்ப்பு இங்கேருந்து.
கை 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 எப்படி?
ஆ, அவ்வளோதான். ஓகே.
கல்லாடுது பாரு.
ஏய், நீ தான் கை கொடுத்துருவியா அப்படி வந்துடும்.
என்னென்ன சன்னதிகள் இருந்துச்சுன்னே இங்கே தெரியாதுங்க, வித்தியாசமாக இருக்கும். அங்கே பாருங்கள், சிவனுக்கு பக்கத்தில் எப்போயுமே வந்து பார்த்திங்கன்னா அம்மனோட சன்னதி, அம்மன் சன்னதி மேலே தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிற்கிறோம். சரிங்களா? வாசல்லாம் அடைஞ்சிருச்சு. அதுதான் சிவனுடைய கருவறை. அப்போ அது என்னவாக இருந்திருக்கும் அப்படின்னு யாராவது இருந்தால் சொல்லுங்கள். சிவனுக்கு இடதுபுறத்துலேயும் கருவறை இருக்குது, வலதுபுறத்துலேயும் கருவறை இருக்குது. அப்போ அது என்னவாக இருக்கும் அப்படின்னு தெரியல. ஃபுல்லாகவே இடிஞ்சு விழுந்துச்சு. அதாவது விமானங்கள் மட்டும் இன்னும் அப்படியே இருக்குது, கருவறையோடைய விமானங்கள் மட்டும். ஐயா கூப்பிடவும் முடியாது. போன முறை இந்த கருவறை இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இங்கே நின்றுக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா சல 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 சலன்னு ஒரு சவுண்டு அந்த சைடு ஒரு செகண்டில். ஏன்னா அந்த இதில் அது பாருங்க, நீங்கள் பார்க்குறீங்களா, அதில் யாரும் டக்குன்னு ஓடிடக்கூட முடியாது தெரியுங்களா? அதில் யாரும் ஓடினா கூட டக்குன்னு தெரிஞ்சிடும். அவ்வளோ வேகமாக ஓட முடியாது, ஏன்னா எவ்வளோ ஒரு புதராக இருக்குது பாருங்கள். ஆனால் அதுக்குள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இப்படிங்கிறதுக்குள்ளே டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா மறைஞ்சிருச்சு. செம சவுண்டு, ஒரு ஒரு மனிதன் ஓடின மாதிரியே இருந்தது. அப்போயே நம்ம இதில் என்னமோ இருக்குன்னு நினச்சிக்கிட்டு நம்ம வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக.
ஒரே தவு தானே, தவு தவி தானே இங்கே வெளில நின்றுட்டு இருந்தார். நம்ம பார்த்தப்ப வெளில நின்றுட்டு இருந்தார்.
ஆமாம், முதல் முறையாக வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இங்கே நாங்கள் இங்கே உள்ளே வந்துட்டு வெளில போகிறதுக்கு இருட்டாயிடுச்சு. அதனால இப்போ எனக்கு தெரியும் இந்த கோவிலில் எந்த சைடு என்னென்ன இருக்குது அப்படின்னு. வேறு எதுவும் ஓடி இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா வேறு எதுவும் ஓடி இருக்க வாய்ப்பே கிடையாது. அதுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க இதுக்குள்ளே ஒரு ஐயா இருக்கார் அப்படின்ட்டு. அது வரைக்கும் எங்களுக்கு தெரியாது. அவரை நாங்கள் வேறு இதில் யூகித்து பார்க்கும்போது
அப்போ பார்த்து
வேறு இடத்துல நாங்கள் அது மாதிரி அவரை பார்க்கும்போது ஒரு முள்ளுத்தோப்புக்குள்ளே அவ்வளோ ஒரு வேகமாக வந்து பார்த்திங்கன்னா ஓடினார்.
அதை மறந்தே போயிட்டேன் பாரு.
இங்கே வாங்க, இது வந்து ஒரு கடற்கரை இதில் இருந்ததுன்னு சொன்னோம் இல்லைங்களா. இது வந்து அரியலூர் வந்து கடற்கரை சம்மந்தப்பட்டது அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், இது வந்து இங்கே உள்ள ஒரு கருங்கல் அமைப்பு சரிங்களா. இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமான ஓடுகள், அந்த கடல் சம்மந்தப்பட்ட அந்த இதெல்லாம், அந்த கருங்கல் ஜல்லி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கும். இதுதான் அம்மனுடைய சன்னதிங்க. இது சிவபெருமான் சன்னதி. எப்படி இருக்க பாருங்க. இது அம்மனுடைய சன்னதி. தெரிஞ்சவங்க சொல்கிறீங்களா?
பைரவருக்கு வைப்பாங்களா?
பைரவருக்கு இந்த இடத்துல வைக்க மாட்டாங்க. பைரவருக்கு அங்கே வைப்பாங்க, அங்கே வைப்பாங்க பைரவருக்கு.
இல்லை
தட்சிணாமூர்த்தி மற்ற இதர சாமிகளுக்கு.
பார்த்து.